அவர்கள் அவரை பணிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு எருசலேமுக்கு திரும்பி வந்து நாடோறும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்துக் கொண்டிருந்தார்கள். சொல்லிவிட்டு கடைசி வார்த்தை ஆமென், ஆமென். சீஷர்கள் நாள்தோறும் இல்ல, இன்னைக்கு மட்டும் இல்ல, எவ்ரிடே, எல்லா நாளும் எப்படி வந்தாங்க தெரியுமா? சந்தோஷத்தோட. இதே சீஷர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக யூதர்களுக்கு பயந்து ஒரு வீட்டுக்குள்ள ஒரு அறைக்குள்ள கதவை பூட்டி கொண்டு பயந்திருந்த அதே சீஷர்கள் தான் இப்பொழுது சந்தோஷத்தோடு வெளியரங்கமாய் தேவனை ஆராதிக்க தேவாலயத்தில் வர்றாங்க. என்ன இப்படி ஒரு மாற்றம் உண்டாக காரணம்? அங்கே பயந்திருக்க காரணம் ஒன்று நடந்தது, இயேசு மரித்தார். ஆனா இப்ப பயம் நீங்க ஆராதிக்க காரணம், என் ஆண்டவர் மரிக்கல, அவர் உயிரோட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த நாள்ல சந்தோஷத்தோட அப்பாவை ஆராதிக்க வந்திருக்கிறேன்? ஏன் நீங்க ஆண்டவரை சந்தோஷமா ஆராதிக்கிறீங்கன்னா ஒரே வார்த்தை, என் மீட்பர் அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். எத்தனை பேர் சத்தமாய் ஆமென் என்று சொல்றீங்க? நாள்தோறும். இது ஒரு நாள் இல்ல, இது ஈஸ்டருக்கு மட்டும் இல்ல, ஆமா, இது இன்னைக்கு மட்டும் இல்ல, எவ்ரிடே. எப்பா நாங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் உயிரோடு இருக்கிற தேவன் சொல்றவங்க ஆமென். அவர்களுடைய சந்தோஷம் ரெண்டு வித சந்தோஷம். ஒன்று உயிரோடு இருக்கிறார், ரெண்டு தூதர்கள் சொன்ன வார்த்தை, அவர் எப்படி போனாரோ, அவர் எப்படி போனாரோ, அவர் எப்படி மகிமையை எழுந்தருளி போனாரோ அதே போல என் தேவன் திரும்ப வருவார் என்று சொல்றவங்க. யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா. யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, மகிமையின் மகிமையின் ராஜா. தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும். ஆமென். ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும். சொல்லுங்க, என் ராஜா வருகிறார். ரீமான சத்தலரே. ஆமென். எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படியே வரப்போகிறார். இனி வரும்போது குழந்தையாய் அல்ல, இனி வரும்போது ராஜாதி ராஜாவா, இனி வரும்போது சாகிறதற்கல்ல, ஆளுறதற்கு வரப்போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி சந்தோஷத்தோடு ஆண்டவர் சமூகத்தில் மகிழ்ச்சியோட பாடுவோம். தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா. சந்தோஷமாய் தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா. சொல்லுங்க, யார் இந்த ராஜா? யார் இந்த ராஜா?
மகிமையின் ராஜா, யார் இந்த ராஜா? மகிமை. கைகளை தட்டி மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, இயேசு மகிமையே. தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறா, இயேசு ராஜா வருகிறா. சொல்லுங்க, தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும். ஓ ராமனா சந்தலரா, அப்பாவை பாடி ஆராதி சபையே. ஆமென். பாடுவோம். வாசல்களே, வாசல்களே, தலைகளை உயர்த்துங்கள், கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், திறந்து வழிவிடுங்கள். படைகளின் ஆண்டவர், படைகளின் ஆண்டவர், பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும். படைகளின் ஆண்டவர், பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும். உள்ளே யார் இந்த ராஜா? யார் இந்த ராஜா? அவர் மகிமையின் ராஜா. ஓரே மனசந்தர, யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, இயேசு மகிமையின் ராஜா. ஆமென். தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும். ஆமா, எல்லாரும் யாரும் சும்மா இருக்க வேண்டாம். அப்பா ராஜாதி ராஜாவை பாடி மகிமைப்படுத்தி. ஹல்லேலூயா. தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறா, இயேசு ராஜா. சொல்லுங்க, மண்ணுலகம் கர்த்தருக்கு சொந்தமன்றோ, மண்ணுலகம் கர்த்தருக்கு சொந்தமன்றோ, அதன் குடிகள் எல்லாம் அவரின் உடைமை என்றோ. மண்ணுலகம் கர்த்தருக்கு சொந்தமன்றோ, அதன் குடிகள் எல்லாம். தேடுவோம் அவரை, தேடுவோம் அவரை, நாடுவோம் தினமும் இரட்சகர் இயேசுவை. தேடுவோம் அவரை, நாடுவோம் தினமும் இரட்சகர் இயேசுவை. இரட்சகர் சபையா, யார் இந்த ராஜா? யார் இந்த என் மகிமையின் ராஜா, என் ஆத்தும மணவாளன், என் நேசர் அவரே ராஜா, மகிமையின் ராஜா, மகிமையே. கர்த்தர் மலை மேல் ஏற தகுந்தவன், கர்த்தர் மலை மேல் ஏற தகுந்தவன் யார்? அவர் சமூகத்திலே நிற்க தகுந்தவன் யார்? சொல்லுங்க, கர்த்தர் மலை மேல், கர்த்தர் மலை மேல். ஆமென்.
நிற்கத்தகு சுத்தமான கைகள், சுத்தமான கைகள், தூய்மையான இதயம் உடையவன் தானே. எங்களை அப்படி மாற்றுவீராக, சபையை சுத்திகரிப்பீராக, ஒவ்வொரு நாளும் தூய்மையாக்குவீராக. ஆமென். உடையவன் தான். யார் இந்த ராஜா? யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா. யார் இந்த? ஹல்லேலூயா. சேர்ந்து சொல்லுங்க, மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, மகிமை. நல்ல கைகளை தட்டி தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறா, இயேசு ராஜா. ஆமென். தலைகள் உயரட்டும், என் ராஜா வருகிறா. மறுபடியும் தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், தலைகள் உயர. எஸ் லார்ட், ஆயத்தத்தோடு காணப்பட கிருபை செய்வீராக. இயேசு ராஜா வருகே. தலைகள் உயரட்டும், தலைகள் உயரட்டும். ரிபலமோ சந்தலரியா தலரா. ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி இந்த மகிமையின் ராஜாவுக்கு, என் மீட்பர் அவர், என் இரட்சகர் அவர், என் ஆத்தும நேசர் அவர், என்னை சேர்க்க, என்னை அழைத்து செல்ல வரப்போகிற மணவாளன் அவரே, அவரே உயிரோடு இருக்கிறவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் கர்த்தர் நல்லவர், என் கர்த்தர் பெரியவர், என் ஆண்டவர் உண்மை உள்ளவர். அவர் எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படியே மகிமை பொருந்தினவரா என்னை மகிமையாக்கும்படி வரப்போகிறார். ராகாபாரா சந்தல ரியால ரபல பௌதரா லிப்ரா காம ஹந்தல ரிகா சத்தல ராதரே. அவரை துதித்துக் கொண்டே இருங்கள். நாள்தோறும் அவர் சமூகத்தில் மகிழ்ந்து கொண்டே இரு. உன் மீட்பர் சாகவில்லை, அவர் உயிரோடு இருக்கிறார். சபையே, துதிக்க துதிக்க உனக்கு முன்பாய் தடைகள் உடைய போகிறது. துதிக்க துதிக்க உனக்கு முன்பாய் வாசல்கள் திறக்கப்பட போகிறது. துதிக்க துதிக்க சத்துரு இல்லாமல் போகிறார். துதிக்க துதிக்க எல்லா கட்டுகளும் உடைந்து போகிறது. அவரை துதிக்க துதிக்க மகிமையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. லாட்டாரா பாலா ஹந்தாலா ரிபாலா போஷதலா ரியாதரா லேப்ரா பாபா மாமா கதா ரியாதரா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்து மரித்து மூன்றாவது நாள், வாரத்தின் முதல் நாள் அன்று காலையிலே ஸ்திரீகள் ஆமென் சில பணிவிடைகளை செய்யும்படியாய் கல்லறைக்கு புறப்பட்டார். புறப்படும் போது அவங்க சொல்லிட்டு என்ன சொல்லி புறப்படுறாங்கன்னா, யார் நமக்காக அந்த கல்லை புரட்டி போடுவான்? ஆமென். யார் இந்த கல்லை நமக்காக புரட்டி போடுவான்? இந்த எண்ணத்தோட, இந்த கேள்வியோட புறப்பட்டார்கள். ஏன் இந்த கேள்வியோட புறப்பட்டாங்கன்னா, அவங்களுக்கு தெரிந்தது ஒண்ணுதான், இயேசு மரிச்சிட்டார்.
ஆனா வந்து பார்த்தா கல்லு புரண்டு இருக்குது. ஏன்னா இயேசு உயிரோட இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு காலைல இந்த வார்த்தை தியானிக்கும் போது அவங்க ஏன் இந்த கேள்வியோட வந்தாங்கன்னா, அவங்களுக்கு ஒண்ணுதான் தெரியும், இயேசு மரித்தது. நமக்கு தெரியும் இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிரோடு இருக்கிறார் ஃபர்ஸ்டே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமானா இந்த கேள்வியோட வந்திருக்க மாட்டாங்க. எப்படி வந்திருப்பாங்க தெரியுமா? இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை. புறப்படும் போது மகிழ்ச்சியோடு துதிச்சு வந்திருப்பாங்க இயேசுவை பார்க்கறது. கல்ல யாரு? அவர் உயிரோடு எழுந்துட்டார். என் வாழ்க்கையில புரட்ட வேண்டியதை புரட்ட, என் வாழ்க்கையில மாற்ற வேண்டியதை மாற்ற என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமென். ஏங்க, இயேசு இன்னைக்கும் மரித்துதான் இருக்கிறார் என்கிற எண்ணம் உள்ளவர்கள் சொல்லுவார்கள், இந்த கல்லை யாரு புரட்டுவார்? ஆனா இயேசு உயிரோடு இருக்கிறான்னு சொல்றவங்க, என் கல்லை புரட்டுறது குறிச்சு எனக்கு கவலை இல்லை, எனக்கு முன்பா இருக்கிற தடை எனக்கு ஒரு விஷயம் கிடையாது, என் மீட்பர் வல்லமை பொருந்தியவரா. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை. சத்தமா சொல்லுங்க, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதி, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை. எக்காலமும் எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன், எக்காலமும் நான் துதிப்பேன். சபையே சத்தமா, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன். லகரபலஹதலரப ரிபல கதரியாதரா. ஓ, இன்னும் துதிப்பேன், இன்னும். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தையை உண்மையா சொல்றீங்க? எப்படி உங்களால இந்த கஷ்டத்துல துதிக்க முடியுது? எப்படி இப்படி அடைக்கப்பட்ட சூழலை துதிக்க முடியுது? எப்படி இவ்வளவு உலகமே உனக்கு முத்திரை போட்ட பிறகும் உன்னால எப்படி துதிக்க முடியுது கேட்டா சொல்லுங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் கல்லறைகளை புரட்டி போட, எல்லா கல்லையும் புரட்டி போட்டு என் காணதை திருப்ப கொண்டு வர என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். சபையே, உங்க ஃபியூச்சரை பேச பழகு சபையே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தை குறித்து பேசும்போதெல்லாம் சொல்லுவார், அவன் என்னை துன்பப்படுத்துவார்கள், என்னை நிந்திப்பார்கள், குமாரன் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர் சிலுவையில அறையப்படுவார், அவர் மரிப்பார், எல்லாம் சொல்லுவார். உலகம் இதெல்லாம் எனக்கு செய்யும் சொல்லிட்டு ஃபுல் ஸ்டாப் பண்ணிட்டு போகல. ஆகிலும் மூன்றாவது நாள் என்ன அவர் உயிரோடு எழுப்புவார். ஆகிலும் மூன்றாவது நாள் என்னை அவர் உயிரோடு எழுப்புவார். பிதாவின் சித்தத்தின்படி வாழுகிற தேவ பிள்ளையே, கல்லறை உன்னை மூடாது, உலகம் உன்னை மூடாது, பரலோகம் உன்னை உயிரோடு நிற்க வைக்கும். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி சத்தமா இன்னும் துதிப்பே, இன்னும்.